அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பான பெற்றோர்களுக்கு என்னுடைய சில வார்த்தைகள். இன்னைக்கு நிறைய பெண் பிள்ளைகள் ஓடி போறாங்க அப்படிங்கிற செய்திகள் பரவலாக வந்துகிட்டு இருக்கு. சில நாட்களுக்கு முன்பதாக ஒரு பெண் ஒரு பையனோட ஓடி போறாங்க. அந்த பையனுக்கு மேரேஜ் ஏஜ் இல்லை. ஆனால் அந்த பையன் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு ஓடிட்டான். எங்கெங்கேயோ தேடினாங்க. கடைசியில் அவங்க ஸ்டேஷனில் போய் இது மாதிரி எங்களுக்கு உத்தரவாதம் கொடுங்க, உயிருக்கு பாதுகாப்பு இல்லைங்கிற மாதிரி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. அவங்க பெற்றோர்களும் போகிறாங்க. போய் அந்த பொண்ணை வந்து எவ்வளோ பேசுகிறாங்க, கெஞ்சுறாங்க, கதறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால் அந்த பிள்ளையை பெற்றெடுத்த அந்த தந்தை காலை பிடிச்சிக்கிட்டு அழுகிறார். நான் காலில் விழுகிறம்மா, நல்லா இருப்பா, வீட்டுக்கு வாமா அப்படின்னு சொல்லி அழுது கெஞ்சுறாரு. அந்த பொண்ணு எடுத்துக்க அந்த கண்டுக்கிறவே இல்லை, கேரே எடுக்கலை. அவங்க தாய் எவ்வளோ அழுகுறாங்க, கையை பிடிச்சி இழுக்கிறாங்க, வேலையே செய்யலை. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னே புரியலை. அவங்க வெறுத்து போய் வயிற்றுல மோங்கி ஓங்கி அடித்து அழுகுறாங்க. அடித்து மண்ணள்ளி கொட்டுறாங்க. நாசமாக போயிடுவ, என் வயிறை எரிய விடுற அப்படின்னு சொல்லி அழுது கடைசியில் என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னால், அந்த பையன் என்ன பண்ணிவிட்டான், கூட்டிகிட்டு ஓடினாலும் அந்த பொண்ணு, அந்த பையன் அந்த அவங்க அம்மாவை அடிச்சு விட்டான். அந்த பொண்ணுடைய அம்மாவை அடிச்ச தூரம் மயக்க போட்டு கீழே விழுந்துட்டாங்க. அப்போ கூட வந்து என்னன்னு கேட்கல தன் தாயை பார்த்து அந்த பொண்ணு. அப்படியே எடுத்துக்கிட்டு ஆம்புலன்ஸில் போகிறாங்க. எதுவுமே அதை கேர் பண்ணலை. அந்த பையன் கூடவே அந்த பொண்ணு நிற்கிது. பாருங்க எந்த அளவுக்கு அந்த பிள்ளை மேலே பாசம் எல்லாமே வளர்த்துருப்பாங்க, யோசிச்சு பாருங்க. அப்போ எவ்வளவு அன்பா பாசமா இன்னைக்கு நம்ம பிள்ளைகளை வளர்க்குறோம். பெற்றோர்கள் செய்யக்கூடிய தவறு என்ன தெரியுமா? அந்த பிள்ளைகள் மீது பாசம் காட்டுறோம், அதெல்லாம் எல்லாருமே செய்யக்கூடிய விஷயம்தான். பாசம் காட்டுறோம், அந்த பிள்ளை கேட்கறத வாங்கி கொடுக்குறோம், அந்த பிள்ளைகளுக்கு எப்படி பாதுகாக்கணுமோ அப்படிலாம் பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறோம். சரிங்களா? நீங்க வெளியே பாதுகாக்கலாம், வெளியே அவங்களுக்கு தேவையான விஷயங்களை கொடுக்கலாம், சரிங்களா? அன்பா காட்டலாம். நீங்க அந்த பிள்ளை கேட்கறதெல்லாம் விரும்புறதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். அந்த பிள்ளையை நல்லா படிக்க வைக்கலாம், நல்ல ஒரு பெரிய பெரிய பள்ளிக்கூடங்களில் கொண்டு போய் சேர்க்கலாம், பெரிய காலேஜில் சேர்க்கலாம். நல்லா விளங்கிக்கிறங்க அன்பான பெற்றோர்களே, நம்ம செய்கிற தவறு இதுதான். அந்த பிள்ளைகளுக்கு எல்லாம் கொடுத்தோம், கேட்கறத வாங்கி கொடுக்குறோம், பேனா வாங்கி கொடுத்தோம், செல்லு வாங்கி கொடுத்தோம், லேப்டாப் வாங்கி கொடுத்தோம், நல்ல பள்ளிக்கூடத்தில் படிக்க வச்சோம், நல்லா செலவு பண்ணோம், எல்லாம் பண்ணோம். ஒன்னே ஒன்று விட்டுட்டோம். என்ன தெரியுமா? மார்க்க கல்வி. அந்த மார்க்க கல்வி, இறையச்சம், அதை நாம பிள்ளைகளுக்கு சரியா சொல்லி கொடுத்து வளர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னா, அந்த பிள்ளை நீங்க எங்க விட்டாலும் சரி வழிகேட்டில் போகாது. அந்த பிள்ளை என்ன செய்யாது, இது போல தவறுகளான முடிவு எடுக்காது. உள்ளத்துல அல்லாஹ்வுடைய அச்சம் இல்லை, மார்க்கத்துடைய அந்த இன்பம் இல்லை, அதனால மற்ற எல்லாமே இன்பமா தெரியுது. நம்ம என்ன என்ன நினைக்கிறோம், அந்த பிள்ளை வந்து நல்லா படிக்கணும் படிக்கணும் படிக்கணுமே நினைச்சு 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 மார்க்கத்தை விட்டுறோம், இறையச்சம் சொல்லக்கூடிய அந்த கல்வியை விட்டுறோம். அதுதான் அந்த விளைவு. இன்னைக்கு பல பெண்கள் ஓடக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க.
எத்தனையோ இடங்கள் நம்ம பார்க்கிறோம். காரணம் இது மட்டும்தாங்க. உள்ளத்துல இறையச்சம் வந்துருச்சுன்னு சொன்னா, அல்லாஹுடைய பயம் வந்துருச்சுன்னு சொன்னா அந்த பிள்ளை எங்கேயும் போகாது. தன் தாயின் மீதும் தந்தையை விட்டு எங்கேயுமே போகாது. நாம என்ன செஞ்சிடறோம், 10th வந்துட்டா இல்ல வயதுக்கு அந்த பிள்ளை வந்துடுச்சுன்னு சொன்னா மார்க்க கல்வி அதோட முடிஞ்சு போச்சு. பள்ளிக்கூடத்திற்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து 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 மார்க்க கல்விக்கும் அந்த பிள்ளைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாம ஆக்கிடுறோம். இப்ப எப்படிங்க அந்த பிள்ளை வந்து இரையச்சம் உள்ள பிள்ளையாக இருக்கும்? எப்படி மார்க்கம் பற்றுள்ள பெண்ணாக அந்த பிள்ளை மாறும்? யோசிச்சு பாருங்க. அந்த பிள்ளையை கெடுக்கிறது நாம தான். அந்த பிள்ளையுடைய அந்த வாழ்க்கையை இரையச்சம் உள்ள வாழ்க்கையாக மாற்றுவது நம் கையில் தான் இருக்கிறது. இது போல தவறுகள் நடப்பதற்கு காரணமே இதுதான், வேற எந்த காரணமும் இல்லை. அல்லாஹ்வுடைய பயத்தை இரையச்சம் உள்ள பிள்ளையாக உங்க பிள்ளையை நீங்க வளர்த்துட்டீங்கன்னு சொன்னா இது போன்ற ஒரு கேவலமான ஒரு நிகழ்வு நடக்க வாய்ப்பே இருக்காது. இது போன்ற ஒரு கேவலமான நிகழ்வு நடக்கவே நடக்காது. அன்பான பெற்றோர்களே, உங்களுடைய பிள்ளைகளுக்கு கேட்கக்கூடியதெல்லாம் நீங்க வாங்கி கொடுக்குறீங்க, அவங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ செய்யறீங்க. இந்த விஷயத்தை மிக முக்கியமாக செய்து விடுங்கள். இரையச்சம் உள்ள பிள்ளையாக நம்ம வளர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னா அன்பான பெற்றோர்களே, நம்முடைய பிள்ளைகளை எவனாலும் பலிகெடுக்க முடியாது. இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இது போன்ற நிகழ்வுகளை விட்டும் இது போன்ற கேவலங்களை விட்டும் எல்லா மக்களையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.